Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த Shorts வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரோஸ் பிளான்ட்ஸ்க்கெலாம் எந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணியே, அதனால தான் இப்போ மான்சூன் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால நான் எந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ்லாம் என்னோடய ரோஜா செடிகளுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறத இந்த Shorts வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு இப்போ மான்சூன் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால ஃபஸ்ட்டு ஃபீடை எதை கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, போன் மீலும் எப்சம் சால்ட்டும் கலந்து தான் கொடுக்குறேன். எல்லா ரோஸ் பிளான்ட்ஸ்க்கும் வர மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கிறேன். அது எல்லா பிளான்ட்ஸ்க்கும் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி ப்ரொசீஜர் கொடுக்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா, மண்ணெல்லாம் வந்துட்டு டைட்டாக இருக்கும், அதை லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற ஃபர்டிலைசர்ஸ் வந்துட்டு ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு ரூட்ஸ் வரைக்கும் டீப்பாக வந்துட்டு போய் சேரும். அப்போ தான் புது துளிர் மொட்டுகள் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு மண்ணெல்லாம் கலரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செடியை சுற்றிலும் வர மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் தண்ணி ஊற்றி விட்டுடணும். அப்போ இந்த மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணினா கண்டிப்பாக உங்கள் செடிகளில் புது துளிரும் மொட்டுக்களும் வரும். கூடவே இன்றைக்கி என் ரோஜா செடிகளை எந்தெந்த வெரைட்டிஸ் பூத்துருக்கு அப்படிங்கிறதும் இந்த Shorts வீடியோலேயே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னென்ன வெரைட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கிளாடியேட்டரில் ஒரு நாலு பூ போல் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க, அது ரொம்பவே வாசனையான பூ ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் பட்டன், அதுக்கப்புறம் செவன் டேஸ்லேயும் கொஞ்சம் நிறைய பூத்துருக்கு. என்கிட்ட வந்து க்ரீம் கலர் ஷேடு இருக்குது. அதுக்கப்புறம் dream come true orange colour flower. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் அண்ட் பிங்க்கில் ஒரு ஃப்ளவர் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட பெங்களூர் ரெட் ரோஸு, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஃப்ளவர்ஸ் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் பிரியத்தம்மான்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறையவே பூத்துருக்கு அதுலேயும். இந்த மாதிரியான ஃபர்டிலைசர்ஸ்லாம் உங்கள் ரோஜா செடிகளுக்கும் நீங்களும் வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு ஷெட்யூல் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ரோஜா செடிகளும் கண்டிப்பாக நிறைய பூக்கள் பூக்கும், நிறைய மொட்டுக்களும் வைக்கும். ரிமைனிங் டேஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறத நார்மலாக இருக்க ஏதோ ஒரு ஃபர்டிலைசர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஆரஞ்சு தோல் ஊற வச்சு தண்ணி, அதுக்கப்புறம் கஞ்சி தண்ணி, அந்த மாதிரி நீங்கள் ரிமைனிங் மீன் டேஸில் வந்து கொடுத்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் தான் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரிமைனிங் டேஸில் இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா கூட செடிகள் கண்டிப்பாக நிறைய பூக்களும் பூக்க வாய்ப்பு இருக்குது.